வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ரைட் சைடு பிரேக் ஷூவை மாற்ற போகிறோம். இந்த ரைட் சைடு பிரேக் ஷூ மாற்ற போகையில் நமக்கு ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரம்மு ஏதோ ஒரு நொடியில் விழுந்து விருப்பொழந்து போயிருக்கு. இங்கே பார்த்தியா அப்படின்னா தெரிஞ்சிடும். இந்த ஒரு பிரச்சனைக்காக கூட வந்து அந்த பிரேக் வந்து பிடிக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே வந்து டயரை வந்து கண்டினியூவாக விடாமல் அப்பப்போ இடையில கழட்டி இந்த மாதிரி செக் பண்ணிக்கிறங்க. புது வண்டியாக இருந்தாலும் இப்போ இருக்க நம்ம அந்த வண்டியில் வர்ற ஜாமாங்க வந்து பொருட்கள் வந்து தரம் இல்லாமல் தான் வருது. வண்டி வந்து 23 மாதம் தான் ஆகுது. ட்ரம்மு தெரிக்கிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அதனுடைய பொருளோடைய தரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ரைட் சைடு பிரேக்ஸோட நம்பரு, இந்த பார்ட் நம்பரு, இந்த 36BB0053 வந்து அந்த ரைட் சைடு பிரேக் ஷூவோடைய பார்ட் நம்பரு மேக்ஸிமம் எக்ஸ் வைடுக்கு வர்றது. இப்போ நம்ம ட்ரம்மை பற்றி அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, இது எப்படி ஆனிச்சுனே தெரியல. அநேகமாக ஓவர்லோடு வச்சு நொடியில் விழுந்ததுனால இந்த மாதிரி ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக் சொன்னாப்புல. நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோடு நம்ம வந்து புது ட்ரம் வாங்கியாச்சு. இது வந்து புது ட்ரம்முடைய பார்ட் நம்பரு, இந்த நம்பரை கொடுக்குறது. இதோடைய விலை பார்த்தி அப்படின்னா 1500 ரூபா ஸ்பேர் பார்ட்ஸில். இதை நம்ம பேசி ஒரு 1350 ரூபாய் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதை ஃபிட் பண்ணி பார்த்தி அப்படின்னா கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் ஒரு தடவை இந்த மாதிரி டயரு மாற்றி போடுங்க. மாற்றி போடையில் ட்ரம்மை எல்லாம் செக் பண்ணிக்கிறங்க. ட்ரம்மை செக் பண்ணுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். புது வண்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாகவும் இருக்க முடியாது. வர்ற வண்டியில் ஃபுல்லாக வந்து பொருளுடைய தரங்கள் வந்து தரமற்றதாக தான் இருக்குது. இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.